பதுளை கந்தக்கட்டிய பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட நாகொல்ல கிராமத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இடம்பெற்ற பாரிய மண் சரிவில் காணாமல் போன தன்னுடைய ஒரே மகளை தாய் தேடி வருகின்றார். இருபத்தி ஒரு வயதான காயத்ரி காவிந்தினி ராஜபக்ஷ என்ற யுவதி மண் சரிவில் சிக்கி பதினோரு நாட்களாகியும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த கிராமத்தில் மண் சரிவில் சிக்கி மொத்தம் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். காணாமல் போன யுவதியின் உறவினர்கள் மூவரும் இதில் அடங்குகின்றனர். மண் சரிவு ஏற்பட்ட வேளை தப்பியோடும் போது மகள் அதில் சிக்கிக் கொண்டதாக தாய் தெரிவித்தார். தன்னுடைய மகள் இந்த மண்மேட்டிற்குள் இரண்டடி அல்லது மூன்றடி ஆழத்தில் எங்கோ இருக்கிறார் என உறுதியாக நம்புவதாகவும் தினமும் முப்பது தொடக்கம் இருபது தடவைகள் வந்து மகளை தேடுவதாகவும் தாயார் குறிப்பிட்டார். மகளின் கையை பிடித்துக் கொண்டு ஓட முயற்சித்த போதும் மகள் தோட்டப்பக்கம் பாய்ந்ததாகவும் மகள் கை நழுவியதாகவும் இருவரும் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாகவும் தாய் தெரிவித்தார். அவரது மகன் அருகில் உள்ள வயலிலிருந்து ஓடி வந்து தன் தாயை காப்பாற்றினார். எனினும் மகளை காப்பாற்ற முடியவில்லை. மகள் மிக திறமையானவர் எனவும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிக்கு செல்லவிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார்.